தெஹிவளை நெடிமால பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் கடந்த 5ஆம் திகதி கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் படோவிட்ட அசங்க என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி தொடர்பு பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நேற்று மதியம் தெஹிவளை நெடிமால பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் பொலித்தீன் கடை உரிமையாளர் ஒருவரின் மகனை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை. இந்நிலையில் சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் பின்னர் மீகொட கலுவலதெனிய பகுதியில் உள்ள ஒரு நெல் வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பொலித்தீன் கடையின் உரிமையாளரான பாக் காமினியின் மகனை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் பொலித்தீன் கடை உரிமையாளர் திட்டமிட்ட குற்றவாளியான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கல்கிசை கடற்கரை சாலையை சுத்தம் செய்து கொண்டிருந்த 19 வயது இளைஞரை துரத்தி சென்று சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் கல்கிசை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலையில் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபரை தவிர அவர்களுக்கு ஆதரவளித்த ஏனைய 2 பேரும் குறித்த குற்றச் செயலுடன் தொடர்புடையவர்களாக கருதப்படுகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் இருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ஒரு கையெறி குண்டு, 15.9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் உரிம தகடுகள் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. கொட்டாவ விகார மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் முன்னாள் விமானப்படை வீரர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் வந்த மோட்டார் சைக்கிள் கொட்டாவ மாம்புல்கொடவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் பிரிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் 2 போலி எண் தகடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டது. இதற்கிடையில் குறித்த துப்பாக்கியை திருமணமான ஒரு தம்பதியினர் கொலைக்காக துப்பாக்கிதாரியிடம் கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு அந்த துப்பாக்கியை தம்பதியினரிடம் திருப்பிக் கொடுத்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். படோவிட்ட அசங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அந்த தம்பதியினர் துப்பாக்கியை கொடுத்ததாக இப்போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய முன்னாள் விமானப்படை வீரர் என்றும் தெஹிவளை கடவத்த பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற முந்தைய சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்றும் போலீசார் கூறுகின்றனர்.